புறவாசல் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே வந்துட்டு காரி துப்பி அடிச்சு இது பண்ணாலும் கொஞ்சம் கூட சூடு சொன்ன இல்லாம இவங்க சொல்ற இந்த பக்தர்கள் யாருன்றது எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரியும். கோயில்கள் அரசனுடைய கட்டுப்பாட்டுல இருக்கும் போது அந்த கோயிலுக்கு எவ்வளவு நிதி வருது, அந்த பார்ப்பனர் வசப்படுச்சுனாக்கா கோயில்களுடைய வரவு செலவு கணக்கு என்னன்றது யாருக்குமே தெரியாது. இந்து சமய அறநிலையத்துறை பார்த்து தொடர்ந்து கணக்குகளை கொடுங்க கொடுங்கன்னு கேட்கிறாங்களே, ஏன் இந்த சிதம்பரம் நடராஜ தீட்சிதர்களை பார்த்து நடராஜர் கோயிலோட வருமானத்தை கணக்குல கொடுங்கன்னு என்னைக்கும் ஏன் கேட்கல? அந்த ஐயாவாடி கோயில்ல நடக்கிற முறைகேடுகளை பத்தி கேட்கறதுக்கு துப்பில்லாத இந்த ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்து சமய அறநிலைத்துறையை பத்தி குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதான் ஒரு திருக்கோயில் செய்வினை வைக்கக்கூடிய இடமாக மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐயாவாடி கிராமத்தில் இருக்கக்கூடிய பல உண்மையான சிவபக்தர்களை வேதனைப்பட்டு இருக்காங்க. ஒரு சிவன் கோயிலை சூனியம் வைக்கிற இடமாக மாற்றிட்டாரு ஒரு பார்ப்பனர் குருக்கள். அதை கேட்கறதுக்கு இந்த நிர்மலா சீதாராமனுக்கு துப்பு இல்ல. ஒவ்வொரு பூஜைக்குமே மினிமம் 10,000 வந்துட்டு 10 லட்சம் 1 கோடி ரூபாய் வரைக்கும் மக்கள்கிட்ட வந்து பணத்தை வசூலிக்கிறாங்க. இந்த ஐயாவாடி கோயிலை பத்தி இந்த நிர்மலா சீதாராமன் ஏன் வாயை திறக்க மறக்கிறாங்க? கோயில்களை பக்தர்கள்ட்ட கொடுங்க பக்தர்கள்ட்ட கொடுங்கன்னு சொல்றதுடைய முக்கியமான நோக்கம் சமூக ஆதிக்கம் நிலை பெற்று இருக்கும்னாக்கா கோயிலுடைய கருவறை அதிகாரம் மட்டும் இல்ல, கோயிலுடைய ஒட்டுமொத்த அதிகாரமும் தங்களுடைய கைக்குள்ள வந்தாதான் கோயில்கள் பக்தர்கள்ட்ட போகணும் அப்படின்னு சொன்னா கோயில்கள் பக்தர்கள்ட்ட போகணும்னு அர்த்தம் இல்ல, கோயில்களை பார்ப்பனர்கிட்ட கொடுத்துட்டு போயிடுங்க. வணக்கம் தோழர்களே. இந்த சங்கி பயலுங்க கூட்டத்தை என்னதான் அடிச்சு துவைச்சு காய போட்டாலும் கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாம தொடர்ந்து தமிழ்நாட்டை சீன்றதும் தமிழ்நாட்டுடைய கல்வி வளங்களை வந்துட்டு இழிவுபடுத்துற வேலையையும் அதுவும் இந்து சமய அறநிலையத்துறையை குறித்து அவதூறுகளை பரப்புறதுமே தொடர்ந்து ஒரு வேலையா வச்சிட்டு இருக்கிறது இந்த சங்கி கூட்டம். அதுலயும் நம்மளுடைய புறவாசல் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே வந்துட்டு காரி துப்பி அடிச்சு இது பண்ணாலும் கொஞ்சம் கூட சூடு சொன்ன இல்லாம தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டை சீண்டி பார்க்கறது இவருடைய வேலையா இருந்துட்டு இருக்குது. நேற்றைக்கு இந்தியா சௌபால் அப்படின்ற பேர்ல வந்துட்டு நியூஸ் 18 செய்தி குழுமம் ஒரு நிகழ்ச்சியை வந்துட்டு நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய ஒன்றிய நிதி அமைச்சர் நம்மளுடைய புறவாசல் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்துட்டு தமிழ்நாட்டை குறித்து ஒரு 2 விஷயத்தை வந்து பேசியிருந்தாங்க. ஒன்று வந்துட்டு இந்த உரிமை திட்டங்கள், ஏழை எளிய நடுத்தர உழைக்கும் மக்களுக்கான உரிமை திட்டங்களை குறித்து வந்து ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரும்பவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொடர்ந்து இந்த சங்கிகள் சொல்லிட்டு இருக்காங்களே, கோயில்கள் எல்லாமே பக்தர்கள் தான் நிர்மாணம் பண்ணணும். இவங்க சொல்ற இந்த பக்தர்கள் யாருன்றது எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரியும். அப்படி இருக்கும்போது திரும்பவும் இந்த கோயில்களை பக்தர்கள் தான் நிர்வகிக்கணும், அரசாங்கம் வந்துட்டு கோயில்களை விட்டு வெளியேறணும்னு சொல்லிட்டே இருக்காங்க. இதுக்கு நம்ம ஏற்கனவே பல விளக்கங்கள் கொடுத்திருக்கிறோம். இவங்க சொல்ற மாதிரி கோயில்கள் பக்தர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள போகுது அப்படின்னாக்கா அது நிச்சயமாக பின்னால் இப்பொழுது பக்தர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்ற நம்மளுடைய அண்ணன் அர்ஜுன் சம்பத் கையில கூட போகலாம். ஒருவேளை இந்து சமய அறநிலைத்துறை கலைக்கப்பட்டு இவர்கள் சொல்வது போல பக்தர்களாக சொல்லப்படுகிற இந்து பக்தர்களாக சொல்லப்படுகின்றவர்கள இந்துக்களின் முதல்வர் தம்பட்டை அடிச்சிட்டு இருக்க அண்ணன் அர்ஜுன் சம்பத் கிட்ட கூட கோயில்கள் போகலாம். அண்ணன் அர்ஜுன் சம்பத் கூட வந்து பாத்தீங்கன்னா தர்மகர்த்தாவாகலாம். ஆனா அவரால் அதுல நீடிக்க முடியாது, நீடிக்க விட மாட்டாங்க. அதுக்கு வரலாற்றிலே ஏற்கனவே பல சம்பவங்கள் இருக்குது. ஏற்கனவே பிரிட்டிஷ் காலத்திலே இந்தியாவுடைய மத விஷயங்கள்ல வந்துட்டு இனி பிரிட்டிஷ் அரசாங்கம் தலையிடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் அரசு வந்துட்டு அப்போ வந்துட்டு ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்திருந்தாங்க. அதுக்கு அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா கோயில் விஷயங்கள் நாங்க தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் வந்துட்டு விலகிடுச்சு அரசியுடைய உத்தரவின் ஏற்று. அதுக்கப்புறமேட்டு இந்த கோயில்களை எப்படி நிர்வகிக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்தது இந்த அறங்காவலர் குழு அப்படின்ற ஒரு முறையெல்லாம் உருவாக்கி வச்சிருந்தாங்க. இந்த அறங்காவலர் குழு அமைக்கப்பட்டதுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா அதுல எல்லாருமே இருந்தாங்க. இப்போ ஒரு சில கோயில்களுக்கு பார்ப்பனர்கள் தர்மகர்த்தா இருந்தாங்க, சில கோயில்களில் பார்ப்பனர்கள் அல்லாதவர்களும் தர்மகர்த்தாக்களும் இருந்தாங்க. அதாவது இந்த இடைஜாதின்னு சொல்லக்கூடிய ஆண்ட ஜாதி பெருமை பேசுகின்ற நம்மளுடைய இப்ப சொல்லிட்டு ஆண்ட ஜாதி பெருமை பேசிக்கிட்டு இப்பவும் வந்துட்டு சங்கிகளுக்கு வந்து காவடி தூக்கி அடியாள் வேலை பார்த்துட்டு இருக்காங்களே அந்த மாதிரியான நபர்களும் அந்த காலத்திலையும் தர்மகர்த்தாக்களா இருந்திருக்கிறாங்க. குறிப்பாக பார்ப்பனர் அல்லாதவர்கள் இருக்கக்கூடிய கோயில்கள்ல பலவிதமான முறைகேடுகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு 1907ல தர்ம ரக்ஷண சபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு வந்துட்டு உருவாக்குறாங்க. அந்த அமைப்பினர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் பார்ப்பனர்களுக்கு கட்டுப்படாம கணக்கு வழக்குகள்ல ஸ்ட்ரிக்டா இருந்தவர்களை பல பார்ப்பனர் அல்லாத தர்மகர்த்தாக்களுக்கு மேல களங்கங்கள் சுமத்தியும் அவர்கள் மேல திருட்டு பட்டங்களை சுமத்தியும் இன்னும் பலவிதமான அவர்களுடைய சுய கௌரவத்துக்கு அவர்களுடைய சுயமரியாதைக்கு இழுக்கு வர விதத்துல அவர்களுக்கு வந்து அவர்கள் மேல பலவிதமான புகார்களை தெரிவித்து அவர்களை அந்த அறங்காவலர் குழுவிலிருந்து நீக்கிவிட்டு இந்த பார்ப்பனர்கள் 1907லயே அந்த இடத்த வந்துட்டு அபகரிச்சாங்க. அது மூலயமா அந்த கோயில்களுடைய சொத்துக்களை எல்லாம் இவர்கள் வந்துட்டு ஆட்டையை போட்டாங்க. இதையெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் நீதி கட்சியின் ஆட்சி காலத்துல இந்து சமய அறநிலைத்துறை அப்படின்னு ஒரு அமைப்பை வந்துட்டு உருவாக்கி அதுக்கு சில அதிகாரங்களை கொடுத்து இந்த கோயில்களை நிர்வகிக்கின்ற பொறுப்பை கோயில் வந்துட்டு எக்காரணத்தை கொண்டு மக்களின் நலனுக்காக இருக்கணும், மக்களின் நலனுக்காக அரசு அதை பராமரிக்கணும். கோயிலுக்கு வரக்கூடிய எந்த ஒரு மக்களுக்கும் அவர்களுடைய சுயமரியாதைக்கு எந்த ஒரு ஆபத்து வராம ஒரு அரசு வந்துட்டு காப்பாற்றணும். அந்த மக்களுடைய சுயமரியாதை கோயிலுக்குள்ள எந்த ஒரு பக்தனின் சுயமரியாதையும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது அப்படின்ற பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த இந்து சமய அறநிலைத்துறையை நீதி நீதி கட்சி காலத்திலேயே உருவாக்கி வச்சிருந்தாங்க. அதாவது இன்னைக்கு சொல்றாங்க இல்லைங்களா, பக்தர்கள்ட்டே கொடுங்கன்னு சொன்னோன்னே நம்மளுடைய அண்ணன் அர்ஜுன் சம்பத் வகையறாக்கள்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க இல்லைங்களா, நம்ம கிட்ட தான் நம்மளதான் கோயில் அறங்காவலர் குழு தலைவராக்குவாங்கன்ட்டு ஆக்குவானுங்க. அதுக்கப்புறமேட்டு அண்ணன் அர்ஜுன் சம்பத் மேலேயே பழிய போட்டு, நான் உதாரணத்துக்கு சொல்ல, அண்ணன் அர்ஜுன் சம்பத் மேலே ஏதாவது பழிய போட்டு எதுக்கும் தயங்காது இந்த பார்ப்பன கும்பல் கண்டிப்பாக அவர் மேலே ஏதாவது ஒரு பழியை போட்டு அவர் பலிகடாவாக்கி அந்த கோயில் நிர்வாகத்தை அவர்கிட்ட இருந்து இவங்க புடுங்கிக்குவாங்க. அப்படிதான் இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, கோயில்கள் அரசனுடைய கட்டுப்பாட்டுல இருக்கும் போது அந்த கோயிலுக்கு எவ்வளவு நிதி வருது, அது மூலியமா என்னென்ன செலவுகள் செய்யப்படும், கோயிலோட வரவு செலவு கணக்குகள் எல்லாத்தையுமே மக்களாகிய நாமளும் தெரிந்து கொள்ள முடியும், பக்தர்களும் தெரிந்து கொள்ள முடியும். ஆனா இதுவே கோயில் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் சொல்ற மாதிரி பக்தர்கள் வசம் சொல்லப்பட்டாலும் பார்ப்பனர்கள் வசமாக இவர்கள் சொல்கின்ற அந்த பக்தர்கள்னாக்கா பார்ப்பனர் நம்ம அந்த பார்ப்பனர்கள் வசப்படுச்சுனாக்கா கோயில்களுடைய வரவு செலவு கணக்கு என்னன்றது யாருக்குமே தெரியாது. இதுக்கு ரெண்டு உதாரணம் இருக்குது. முதல் உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, சிதம்பரம் நடராஜர் கோயில 2008 முதல் 2014 வரைக்குமே இந்து சமய அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டில் சிதம்பரம் நடராஜர் கோயில் இருந்த இந்த 6 ஆண்டு காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 கோடி ரூபாய், அதாவது வருடத்திற்கு 50 லட்சம் ரூபாயை வந்துட்டு வருவாயை வந்துட்டு இந்து சமய அறநிலைத்துறை ஈட்டி வங்கி கணக்குல சேர்த்து இருக்கிறாங்க. ஆனா 2014க்கு பிறகு அந்த கோயிலுடைய நிர்வாகம் மீண்டும் வந்துட்டு சிதம்பரம் தீட்சிதர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போன உடனே அவர்கள் வருடத்திற்கு காட்டிய வருமானம் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா 2 லட்சம் ரூபாய் தான் காட்டியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வருடத்திற்கு 50 லட்சம் ரூபாய் வருமானத்தை ஈட்டி கொடுத்தது இந்து சமய அறநிலைத்துறை சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு. ஆனா இந்த சிதம்பரம் தீட்சிதர்கள் 48 லட்சம் ரூபாய் ஆட்டை போட்டிருக்காங்க அந்த காலகட்டத்திலே அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாத்தீங்கன்னா கோயிலுடைய வருமானம்ன்றது ஒவ்வொரு காலகட்டத்திலும் பக்தர்களுடைய வருகையை பொறுத்து கண்டிப்பாக அதிகமாக தான் ஆகும். எந்த ஒரு அதுவும் சிதம்பரம் நடராஜர் கோயில் பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு பெரிய கோயில்னு தெரியும், அதுக்கு வந்து பக்தர்கள் போய் குவிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆணி திருமஞ்சனம் காலமெல்லாம் ரொம்ப பக்தர்கள் கூட்டம் இருக்கும். அப்படிப்பட்ட சூழல்லையும் பார்த்தீங்கன்னாக்கா வருடத்துக்கு 2 லட்சம் ரூபாய் வந்துட்டு தான் இந்த சிதம்பரம் தீட்சிதர்கள் கணக்கு காட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே இதே போன்ற பிரச்சனைகள் வந்தபோது நீதிமன்றத்தில் இதே சிதம்பரம் நடராஜர் கோயிலுடைய தீட்சிதர்கள் தங்களுடைய கோயில் வருமான கணக்கு நீதிமன்றத்தில் சொன்ன கணக்கு என்ன தெரியுங்களா? 8 to 2014 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இந்து சமய அறநிலைத்துறை அந்த கோயிலை வந்துட்டு அந்த கோயில் இந்து சமய அறநிலைத்துறை அது வருடத்துக்கு 2014க்கு பிறகு 2 லட்ச ரூபான்னு கணக்கு காட்டினவங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல வந்துட்டு இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் உண்டியல்கள் வைக்கப்பட்ட காலத்துல இந்த தீட்சிதர்கள் என்ன பண்ணானாக்கா பக்தர்கள் வந்துட்டு அந்த கோயில் உண்டியல்ல பணத்தை போடக்கூடாதுன்றதுக்காக கோயிலுக்குள்ள பரமானந்த கோபம்னு சொல்லிட்டு ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணத்துக்குள்ள நீங்க காசு போட்டீங்கன்னாக்கா அதுல வந்துட்டு அது மூலியமா உங்களுக்கு பணம் வந்துட்டு பெருகும் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த கோயிலுக்கு அந்த கிணத்துக்குள்ள காசு போடுற வேலையெல்லாம் அல்பத்தனமா பண்ணாங்க. அதையும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்குள்ளே குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அந்த கிணத்துக்கு வந்து டெண்டர் விட்டு அவங்களே எடுத்துட்டு அந்த வருமானத்தை எல்லாம் சுரண்டின வேலைகளும் இதுல நடந்திருக்குது. இந்த சிதம்பரம் நடராஜர் கோயில தீட்சிதர்கள் எப்படியெல்லாம் வந்துட்டு கோயில் சொத்துக்களை வந்து கொள்ளையடிக்கிறாங்க, நகைகளை ஆட்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புவனகிரி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அதிமுகவை சேர்ந்த திரு வி.வி. சாமிநாதன் அவர்கள் வந்து சட்டமன்றத்துல வந்துட்டு பல தகவலை சொல்லியிருந்தாரு. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் அந்த 25/3/1982 ஆற்றிய உரையின் போது என்னென்ன தங்க நகைகள் கொள்ளை போயின, அம்மன் தாலி மறைந்த மர்மம், தங்க நகைகள் உருக்கியதில் 16 பவுன் திருட்டு, நடராஜருடைய குஞ்சித பாதம் என்று சொல்கிறார்களே அதிலிருந்து வைரக்கற்கள் 4 மாயம், உண்டியலில் போட வேண்டிய சிறு சிறு நகைகளை உண்டியலில் போடக்கூடாது, படிக்கட்டிலே வையுங்கள் என்று சொல்லி சுருட்டிய சூழ்ச்சிகள், நடராசருக்கு இடதுபுறம் உள்ள ஹஸ்தராஜா இடுப்பிலே இருந்த 1.5 பவுன் கிண்கிணி தங்க அரஞ்ஞான் காணவில்லை, அரசின் கண்களில் மிளகாய் பொடியை தூவி 2 கட்டி மூசை தங்கமும் 26 தங்க நாணயங்களும் இந்து அறநிலைத்துறை ஆணை அதிகாரிகள் கண்டுபிடிக்கப்பட்டன அப்படின்னு சொல்லிட்டு புவனகிரி சட்டமன்ற உறுப்பினராக அதிமுகவை சேர்ந்த திரு வி.வி. சாமிநாதன் 25/3/1983 சட்டமன்றத்திலே அவர் வந்து எடுத்துரைச்சிருக்கிறாரு. இந்த சம்பவமும் நடந்திருக்கு. அதாவது இந்த தீட்சிதர்கள் வந்துட்டு எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்றது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறை பார்த்து தொடர்ந்து கணக்குகளை கொடுங்க கொடுங்கன்னு கேட்கிறாங்களே, ஏன் இந்த சிதம்பரம் நடராஜ தீட்சிதர்களை பார்த்து நடராஜர் கோயிலோட வருமானத்தை கணக்குல கொடுங்கன்னு என்னைக்கும் ஏன் கேட்கல? அந்த ரத்த பந்தம் அப்படியே அவங்களை ஒன்றிணைச்சு வச்சிருக்குங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. இதை விட முக்கியம், நிர்மலா சீதாராமன் அவர்களே, கோயில்கள் நீங்க சொல்ற மாதிரி பக்தர்கள் கையில போயிடுச்சுன்னா, பக்தர்கள் சொன்னாக்க எங்களை மாதிரி பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல இருந்தோ, ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்தோ, பழங்குடி சமூகத்துல இருந்தோ வந்த மக்கள்கிட்ட போகணும்னு நீங்க சொல்லல. குறிப்பாக உங்களுடைய சமூகத்தை சேர்ந்த பார்ப்பனர் கைக்குள்ளதான் இந்த கோயில்கள் போகணும் அப்படின்னு நீங்க விரும்புறீங்க, நல்லா தெரியும். அப்படி ஒரு கோயில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு கோயில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்து சமய அறநிலைத்துறைக்கே தெரியாம ஒரு பரம்பரை குருக்களுடைய அவருடைய ட்ரஸ்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா மாறி போச்சு. இது சம்பந்தப்பட்ட வழக்கை இந்து மகாசபாவை சேர்ந்த ஒருத்தர் நண்பரே நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்கிறாரு. மீண்டும் அந்த கோயிலை வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுத்துக்கணும். அது எந்த கோயில்னு பார்த்தீங்கன்னாக்கா, பஞ்ச பாண்டவர்கள் வணங்கியதாக நம்பப்படுகின்ற கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய ஐயாவாடி கிராமத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ அகத்தீஸ்வரர் அப்படின்ற அந்த கோயில் அது வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரியமிக்க ஒரு சிவன் கோயில், இன்னைக்கு அது பிரத்யங்கரா கோயிலாக மாற்றப்பட்டிருக்குது. அந்த பாரம்பரியமிக்க அந்த சிவன் கோயில்ல ஆகமங்கள் வழியாக நடத்தப்படுகின்ற சொல்லப்படுகின்ற அந்த சிவன் கோயில் இன்னைக்கு பிரத்யங்கராவுடைய ஹோமங்கள்லாம் நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த கோயில்ல போயிட்டு ஒருத்தர் சாதாரணமா சாமி கும்பிடவே முடியாது. அந்த கோயில்ல குறைந்தபட்சம் சாமி கும்பிடறதுக்கான ஆரம்ப தொகையை 1000 ரூபாய். அதுல இருந்துட்டு நீங்க ஒவ்வொரு கட்டத்துக்கும் பாத்தீங்கன்னாக்கா பல லட்சங்கள்ல வந்துட்டு பக்தர்கள்ட்ட இருந்துட்டு சுரண்டிட்டு இருக்காங்க. அந்த ஐயாவாடி கோயில்ல நடக்கிற முறைகேடுகளை பத்தி கேட்கறதுக்கு துப்பில்லாத இந்த ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்து சமய அறநிலைத்துறையை பத்தி குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்து சமய அறநிலைத்துறை பக்தர்கள்ட்ட கோயிலை கொடுத்துட்டு வெளியே போகணும்னு சொல்றாங்க. இப்ப இந்த ஐயாவாடி கோயில் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பார்ப்பன குடும்பத்தோட கட்டுப்பாட்டுல இருக்குது. முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆகம விதிகளின்படி இயங்கக்கூடிய அந்த கோயிலுக்கு, அந்த அகத்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது சாத்வீக பூஜைகள் இல்லை. அது முழுக்க முழுக்க செய்வினை, அதாவது ஒரு திருக்கோயில் செய்வினை வைக்கக்கூடிய இடமாக மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐயாவாடி கிராமத்தில் இருக்கக்கூடிய பல உண்மையான சிவபக்தர்களை வேதனைப்பட்டு இருக்காங்க. அந்த அகத்தீஸ்வரர் கோயில் இப்படி வந்துட்டு மாறி போச்சேன்னு சொல்லிட்டு ஒரு சிவன் கோயிலை சூனியம் வைக்கிற இடமாக மாற்றிட்டாரு ஒரு பார்ப்பனர் குருக்கள். அதை கேட்கறதுக்கு இந்த நிர்மலா சீதாராமனுக்கு துப்பு இல்லை. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்து சமய அறநிலையத்துறையை குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னும் தெளிவா சொல்றோம், அந்த கோயில வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க வெப்சைட்ல போய் பாருங்க, மினிமம் வந்துட்டு ஒவ்வொரு பூஜைக்குமே மினிமம் 10,000 வந்துட்டு 10 லட்சம் 1 கோடி ரூபாய் வரைக்கும் மக்கள்கிட்ட வந்து பணத்தை வசூலிக்கிறாங்க. ஓப்பனா சொல்றேங்க, எல்லா மக்களுக்கும் ஒரு விதமான மன தடுமாற்றம், ஒரு பொருளாதார பிரச்சனை வரும்போது லைட்டா மன தடுமாற்றம் வரும். அப்ப நமக்கு என்னடா பிரச்சனை தேடி போகும்போது இந்த மாதிரியான விஷயங்களை வந்துட்டு அவன் வந்துட்டு ஏமாறக்கூடிய சூழல் இருக்கும். இந்த ஐயாவாடி கோயிலை பத்தி இந்த நிர்மலா சீதாராமன் ஏன் வாயை திறக்க மறக்கிறாங்க? எது எப்படின்னாலும் சரி, நம்ம தெளிவா சொல்றது என்னன்னாக்கா, இப்பொழுது இந்த பார்ப்பன கும்பல் கோயில்களை பக்தர்கள்ட்ட கொடுங்க பக்தர்கள்ட்ட கொடுங்கன்னு சொல்றதுடைய முக்கியமான நோக்கம், பார்ப்பனர்களாக எங்ககிட்ட கோயிலை கொடுத்துருங்க, அப்பதான் வந்துட்டு எங்களுடைய, ஏன்னா இந்த நாட்டுல வந்துட்டு அரசியல்ல உயர் பதவியிலே பார்ப்பனர்கள் வந்தாலும் சரி, இல்ல வந்துட்டு ஆட்சி பணியிலேயே உயர் பதவியில பார்ப்பனர்கள் தான் பெரும்பாலும் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அது பத்தாது. இங்க அரசியல் ஆட்சி இந்த ரெண்டத்து விட முக்கியம். சமூகத்திலையும் தங்களுடைய அதிகாரம் ஆதிக்கம் நிலைநிறுத்தி இருக்கணும். அந்த சமூக ஆதிக்கம் நிலை பெற்று இருக்கணும்னாக்கா கோயிலுடைய கருவறை அதிகாரம் மட்டும் இல்ல, கோயிலுடைய ஒட்டுமொத்த அதிகாரமும் தங்களுடைய கைக்குள்ள வந்தாதான் தங்களுடைய பார்ப்பன சமூகம் தொடர்ந்து வந்துட்டு அதனுடைய மேலாதிக்கத்தை இந்த ஒட்டுமொத்த இந்திய சமுதாயத்தின் மேலே திணித்து அவர்கள் சுகபோகமாக வாழ முடியும். அப்படின்றதுக்காகவே கோயில்களை திரும்ப திரும்ப பக்தர்கிட்ட கொடுங்கன்னு சொல்றாங்க. இதுல வந்துட்டு முக்கியமா பக்தர்கிட்ட கொடுத்தாதான் கோயில் வந்துட்டு இதாக, ஏன்னா கோயிலுக்கு வர நிதியெல்லாம் எடுத்து இந்து சமய அறநிலையத்துறை மற்ற பணிகளுக்கு வந்துட்டு தப்பா செலவு செய்யறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் போலியா ஒரு விஷயத்தை வந்துட்டு கட்டமைச்சு அது மூலியம் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா செருப்பு விடுறது வந்து எல்லாத்துக்கும் காசு வாங்கினாங்கன்னா அது குறித்து நம்ம ஏற்கனவே பல வீடியோக்களை தெளிவாக சொல்லிட்டோம். ஆனால் இப்பொழுதும் நம்ம தெளிவாக சொல்றது, கோயில்கள் பக்தர்கள்ட்ட போகணும் அப்படின்னு சொன்னா கோயில்கள் பக்தர்கள்ட்ட போகணும்னு அர்த்தம் இல்லை, கோயில்களை பார்ப்பனர்கிட்ட கொடுத்துட்டு போயிடுங்க. கோயில்கள் அப்படி பார்ப்பனர்கள்ட்ட போயிடுச்சு அப்படின்னாக்கா எந்த ஒரு பக்தனும் கோயிலுக்குள்ள பக்தனாக நுழைய முடியாது. அவன் வந்துட்டு ஜாதி ரீதியாக பிரிக்கப்படுவான். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், கருவறைக்குள்ள பாப்பான் நின்னுகிட்டு அதுக்கு அடுத்த இடமான அர்த்த மண்டபத்துக்குட்ட ஆண்ட ஜாதி பெருமை பேசக்கூடிய இடைஜாதிகளை நிறுத்துவான். அதுக்கு அடுத்த இடத்துல வைசியன்னு சொல்லக்கூடிய இந்த வணிக ரீதியா செயல்படுகின்ற ஜாதிக்காரனை வந்து பின்னாடி நிறுத்துவான். அதுக்கு அப்புறமேட்டு சூத்திரர்கள் சொல்லக்கூடிய விவசாயிகளை கோயிலுக்கு வெளியே நிறுத்த சொல்லுவான். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்கள் எல்லாத்தையுமே கோயில் இருக்க தெரு பக்கமே வராதீங்கன்னு சொல்லிடுவாங்க. இதை நாங்க யாருக்கு சொல்றோம்னாக்கா, பாஜகவுக்கு சொம்பு தூக்குகின்றவனுங்களுக்கும் இந்த கோயில் வந்துட்டு பக்தர்கள் இவர்கள் பண்ணுகின்ற விஷமத்தனமான பிரச்சாரத்தால கோயில்கள் பக்தர்கிட்டே போகணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் சொல்றது என்னன்னாக்கா, கோயில் அரசாங்கத்துக்கிட்ட இருக்கிற வரைக்கும் தான் நீ பக்தனாக கோயிலுக்குள்ள போவ, இல்லைன்னா நீ ஜாதியாக பிரிக்கப்பட்டு நீ அவமானப்படுத்தப்படுவாய் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனா தொடர்ந்து நிர்மலா சீதாராமன் வகையறாக்கள் இந்த மாதிரி கேடுகட்ட பிரச்சாரங்களை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. எது எப்படினாலும் சரி, நிர்மலா சீதாராமன் அவர்களே, உங்களுக்கு திராணி இருந்ததுனாக்கா சிதம்பரம் தீட்சிதர்கள்ட்ட போயிட்டு முதல்ல கணக்கு வாங்கி கொடுங்க. உங்ககிட்ட அதிகாரம் இன்னொன்னு வச்சிருக்கீங்களா, ஒன்றிய நிதி அமைச்சர்னு ஒரு அதிகாரத்தை வச்சிருக்கீங்களா, அந்த அதிகாரத்தை வந்துட்டு அந்த உச்சி குடுமிகளை புடிச்சு நீங்க ஆட்டி கேட்டு பாருங்க. அவனுங்க கொடுக்குறானுங்களோ இல்ல உங்க பதவிகளுக்கு அந்த உச்சி குடுமி தீட்சிதர்களை ஆப்பு வைக்கிறானுங்களான்னு பார்ப்போம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஐயாவாடி கோயில் சொன்ன இல்லைங்களா, அந்த ஐயாவாடி கோயிலுடைய கணக்கு வரவு செலவு கணக்குகளை உங்ககிட்ட இருக்க அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நேரடியாக கோயில் ஆய்வு பண்றதுக்காக முடியுமா அப்படின்றதையும் பாருங்க. நீங்க இதை ரெண்டையும் செஞ்சு காட்டிட்டு அப்புறமேட்டு இங்க வந்து பேசுங்க. இந்து சமய அறநிலையத்துறைய கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனாலதான் பக்தர்களாகிய நாங்க கோயிலுக்குள்ள நிம்மதியா போய் சாமி கும்பிடுறோம். நாங்க நிம்மதியா போய் சாமி கும்பிட பொறுக்க முடியாத இந்த பார்ப்பன கும்பல் எங்கட அந்த பிற்படுத்தப்பட்டவனும் ஒடுக்கப்பட்டவனும் பழங்குடி மக்களும் கடவுள்கிட்ட வந்துட்டு அவன் பாட்டுக்கு பிரார்த்தனை பண்ணி அவன் மனசு ஓரளவு நிம்மதி அடையறானே, அது எப்படி அவன் கொஞ்சம் கூட மனசுல நிம்மதி அடைய விடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த கோயிலுக்குள்ள அவனுங்களை வரவிடாம தடுக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோட தான் நிர்மலா சீதாராமன் வகைராக்கள் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இது இவர்களுடைய கனவு தமிழ்நாட்டில் என்றைக்கும் பலிக்காது. நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் இந்த மாதிரி போயிட்டு ஊருக்கு ஊருக்கு குறைச்சிட்டு இருக்கிறது மட்டும்தான் நடக்கும். நீங்க என்னதான் விஷம பிரச்சாரம் இந்த மாதிரி பண்ணாலும் தமிழ்நாட்டு மக்கள்ல 95% பேர் கோயில்கள் அரசு கட்டுப்பாட்டில் இருக்குன்னு தான் விரும்புறோம். மீதம் வந்துட்டு 5%ல 3% உங்களவாக்கள், 2% வந்து பார்த்தீங்கன்னா உங்களாவாக்களால மூளை சமையல் செய்யப்பட்டு வீணா போயிருக்கிற எங்க அண்ணன் அர்ஜுன் சம்பத் போன்ற வகையறாக்கள் தான் அவங்க அந்த 2% உங்களால் மூளை சலவை செய்யப்பட்டு வீணா போயிட்டு இருக்கவங்கள எப்படி சரி கட்டி அவங்கள எங்க வழிக்கு கொண்டு வரணும்னு தெரியும். ஆனா நிர்மலா சீதாராமன் அவர்களே, உங்களுடைய கனவு இங்க பலிக்காது அப்படின்றத சொல்லிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
அப்போ ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்ட்ட பணம் வாங்குறது. அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத் தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துறீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.